ஒரு திருடன் அவன் ஜன்னலை உடைச்சிட்டு உள்ள வரல, கதவை உடைச்சிட்டு வரல, ஏன் கத்திய காட்டி மிரட்ட கூட இல்ல. நீங்களே அவனுக்கு சிரிச்சுக்கிட்டே கதவை திறந்து விட்டு சோறு போட்டு உங்க படுக்கை அறையிலேயே அவனுக்கு இடம் கொடுத்துருக்கீங்கன்னா நம்புவீங்களா? ஆமா, நான் சொல்ல போறது ஏதோ பேய் கதை இல்ல, நம்ம ஒவ்வொருத்தர் பாக்கெட்லயும் இருக்கிற ஒரு ஆபத்தான உண்மை. வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. யோசிச்சு பாருங்க, காலையில கண் முழிச்ச உடனே நம்ம அம்மா முகத்தை பாக்குறோமோ இல்லையோ, இந்த ஆறு இன்ச்சு திரையை தான் பாக்குறோம். இது வெறும் கண்ணாடி துண்டு இல்லைங்க, இது ஒரு மூன்றாம் கண். நம்ம சந்தோஷம், நம்ம சோகம், நம்ம ரகசியம், ஏன் நம்ம பாத்ரூம் வரைக்கும் கூடவே வர்ற ஒரே ஜீவன் இதுதான். ஆனா நாம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், இது நம்ம கட்டுப்பாட்டுல இருக்குன்னு. அங்கதான் நாம ஏமாறுறோம். ஒரு மீன் தொட்டிக்குள்ள இருக்கிற மீன் தனக்கு சாப்பாடு போடுற எஜமானனை பார்த்து சந்தோஷப்படுமா. ஆனா அந்த எஜமானனுக்கு தெரியும், என்னைக்காவது ஒரு நாள் அந்த மீனை சமைச்சு சாப்பிட்றலான்னு. நாமளும் அந்த மீன் மாதிரி தான் இன்டர்நெட்டுங்கிற பெரிய கடல்ல நீந்திட்டு இருக்கோம். நாம என்ன பேசுறோம், எங்க போறோம், யார்கிட்ட சண்டை போடுறோன்னு எல்லாமே ஒரு இடத்துல ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு. இது ஒரு சிலந்தி வலை மாதிரி. தெரியாம கால் வச்சுட்டோம், இப்ப தப்பிக்க வழி தெரியாம முழிச்சிட்டு இருக்கோம். இந்த இடத்துல நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறேன். என்னைக்காவது நீங்க உங்க நண்பர்கிட்ட, மச்சான் எனக்கு ஒரு புது ஷூ வாங்கணும்டான்னு வாய் விட்டு சும்மா பேசியிருப்பீங்க. அடுத்த அஞ்சே நிமிஷத்துல உங்க ஃபோன்ல இன்ஸ்டாகிராம்லயோ ஃபேஸ்புக்லயோ அந்த ஷூவோட விளம்பரம் வந்திருக்கும். இதை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு நிமிஷம் பகீர்னு இருந்ததில்ல? அட பாவிகளா, நான் பேசுறத கூடவா ஒட்டு கேட்குறீங்க அப்படின்னு உங்களுக்கு தோணி இருக்கா? இப்படி உங்களுக்கும் நடந்திருந்தா அது என்ன பொருள்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா இது மேஜிக் இல்ல, நம்ம பிரைவசி திருடப்படுறதோட முதல் படி. உங்க ஒவ்வொருத்தரோட அனுபவத்தையும் படிக்க நான் ஆவலா இருப்பேன். சரி, வாங்க கதைக்குள்ள திரும்ப போலாம். வெறும் விளம்பரம் காட்டுறதுக்காக மட்டும் இது நடக்குதுன்னு நினைச்சீங்கன்னா அதுதான் பெரிய தப்பு. இன்னைக்கு டெக்னாலஜி எங்கேயோ போயிருச்சு. உங்க முகம், உங்க குரல், இது ரெண்டும் போதும். உங்கள மாதிரியே வீடியோ உருவாக்கி உங்க அப்பா அம்மா கிட்டயே பணம் கேட்டு ஏமாத்துற அளவுக்கு உலகம் மாறிடுச்சு. கற்பனை பண்ணி பாருங்க, நீங்க செய்யாத தப்புக்கு உங்க முகம்தான் ஆதாரம்னு போலீஸ் வந்து நிக்கும்போது அந்த வலி எப்படி இருக்கும்? நம்ம வாழ்க்கை ஒரு திறந்த புத்தகம் மாதிரி ஆயிடுச்சு. ஆனா அதை படிக்கிறவங்க யாரும் நல்லவங்க இல்ல. இலவசமா கிடைக்குதேன்னு எத்தனையோ ஆப் டவுன்லோட் பண்றோம். ஆனா ஒன்னு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு பொருள் உங்களுக்கு இலவசமா கிடைக்குதுன்னா அங்க நீங்க வாடிக்கையாளர் இல்ல, நீங்க தான் விற்கப்படும் பொருள். கடைசியா ஒன்னே ஒன்னு சொல்றேன் நண்பா, தொழில்நுட்பம் வளர்றது தப்பு இல்ல, ஆனா அது நம்ம கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு வளர விடக்கூடாது. உங்க ஃபோனை ஸ்மார்ட்டா வச்சுக்கோங்க, தப்பு இல்ல. ஆனா நீங்க அதை விட கொஞ்சம் உஷாரா இருங்க. தேவையில்லாத பெர்மிஷன்ஸ் கொடுக்காதீங்க. கேமராவை மறைச்சு வைங்க. ஏன்னா திருடன் வெளியே இல்ல, நம்ம உள்ளங்கையிலேயே இருக்கான். விழிப்புணர்வு தான் நம்மளோட ஒரே ஆயுதம். இந்த கதை உங்க மனசை தொற்றுக்குன்னு, ஒரு சின்ன பயத்தோட கலந்த விழிப்புணர்வை கொடுத்துருக்கும்னு நம்புறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. இது யாருக்கு தேவைப்படுமோ, முக்கியமா உங்க வீட்ல இருக்கிற பெரியவங்களுக்கு, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் பல மர்மமான பயனுள்ள விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. இது உங்கள் Thillai Facts. நன்றி.